இன்னைக்கு என்ன சமைட்டு பார்க்கலாமா? இன்னைக்கு வந்து தயிர் சாதமும் தக்காளி சாதமும் தான் செய்ய போகிறோம். அதனால் அதுக்கானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இன்னைக்கு என்ன சமையல் தான் பார்க்க போகிறோம். தயிர் சாதம், தக்காளி சாதம். வாங்க நண்பர்களே எல்லோரும். இன்னைக்கு என்ன சமையல் தான் பார்க்க போகிறோம். தக்காளி சாதம், தயிர் சாதம் இதுதான் செய்ய போகிறோம். தக்காளி சாதம் அப்புறம் வந்து தக்காளி சாதத்தில் மீல் மேக்கரை போட்டு செய்ய போகிறோம்.
தயிர் சாதத்துக்கு குக்கரில் சாதம் வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் போல் சாதம் வச்சுருக்கேன். தயிர் சாதம் கொஞ்சம் எப்பயுமே குழைய செஞ்சால் நல்லா இருக்கலாம். அதனால் குக்கர்லேயே எப்பயுமே நம்ம சாதம் வடித்து தான் செய்வோம். தயிர் சாதம்ன்றதுனால குக்கரில் வச்சா கொஞ்சம் குழைய நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு குக்கர்லேயே வச்சாச்சு. live பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தக்காளி சாதம் வெறுமனையாக செய்ய வேணாம்னு சொல்லிட்டு அதில் இந்த மீல் மேக்கர் போட்டு செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மீல் மேக்கர் வேக ஒரு பக்கம் மீல் மேக்கர் வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் வந்து தயிர் சாதத்துக்கு குக்கரில் சாதம் வச்சுருக்கேன். அந்த தக்காளி சாதத்துக்கு தேவையானதெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறவங்க. தக்காளி சாதத்துக்கு தக்காளி அரிஞ்சு வச்சுக்கலாம். நம்ம ஒரு டம்ளர் போல் தான் செய்ய போகிறோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தக்காளி அரிஞ்சு வச்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு live பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு live பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி வந்து மீல் மேக்கராக போட்டு தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். அப்புறம் தயிர் சாதமும் செய்ய போகிறோம். தயிர் சாதத்துக்கு தான் சாதம் அடுப்பில் வச்சுருக்கேன் குக்கரில்.
செல்வம் செல்வம் உங்கள் ஃபேஸ் காமிங்க. ஃபேஸ்லாம் இது வரைக்கும் நான் எந்த வீடியோலையுமே காமிச்சது இல்லைங்க. இதுக்கப்புறமும் காமிக்கிற மாதிரி இல்லை. ஒன்லி சமைக்கிறது மட்டும்தான். புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் வந்து cooking சேனல் தான். மீல் மேக்கர் சுட தண்ணியில் போட்டு தனியாக நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். live பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க வந்து நம்மளோட சேனல் தக்காளி சாதத்தில் புதினாலாம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக. அதனால் புதினா நமக்கு எவ்வளோ தேவையோ நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். live பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதனால் நல்லா வாசனையாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
live பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளோட சேனல்.
காத்து உன நானும் சுகமா வச்சுக்கிறேன். உன.